பாத்தியா? திட்டு திட்டா தார தாரியா, திட்டு திட்டா தார தாரியா, இப்படியே பெருக்குவாங்க, இப்படியே பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க, இப்படியா பெருக்குவாங்க.
கந்த மலை கந்த மலை காவடியா அப்பா, அந்த மலையை சுத்தி மலையை சுத்தி போய் வாருப்பா. முருகர் கோயிலுக்கு போற மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறாள் மேடம். தேவடியா மேடம்,
ஏய்,
இங்க வாங்க மேடம்.
யார பாத்துற சொல்ற? யார பார்த்து சொல்ற?
எப்போ எப்போ இந்த நேரு நகர்ல நீ காலடி எடுத்து வச்சியோ உனக்கு ஊம்பல்,
வெச்சனோ எனது
கண்ணு ஓம்பல்.
ஓம்பலா?
அந்த ஓம்பலை எடுக்கிறேன்,
எப்படிடா? ஏய், நீ ஓம்பலா கூட எடுப்பியா?
நன்னா பேஷா எடுப்பேன்.
உண்மையாலுமே இந்த சக்காலத்துக்கு எல்லாருக்கும் நான் பார்க்கும்போது ஓம்பல் தாண்டா பையா.
மொன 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 மொனன்னு பேசுறாங்க. அதனால
ஊர்ல உடது நடக்குதா நடத்தி காமிச்சிட்டு நானே.
நல்லா நில்லு.
எப்படி நிக்கிறேன்டா?
ஆணு சப்பு ஆண் சப்பு
எப்படி இப்படியாடா?
தூக்கிற நல்லா காட்டி இப்படி கண்ணை மூடு.
இப்படியா?
மாரியாத்தாவை நல்லா நோண்டிக்கோ.
மாரியா தாத்தா என்னது?
வேண்டி கடி தேவையா வேண்டி கடி பேசக்கூடாது ரொம்ப நேரம். வேண்டிக்கினியா? நாகூர் மஸ்தான் மஸ்தான் ஆ நாகூர் நாகூர் மஸ்தான் மஸ்தான் பிறந்த ராசியும் நல்லா இல்லை, வளர்ந்த ராசியும் நல்ல, பிறந்த ராசியும் நல்லா, வளர்ந்த ராசியும் நல்ல. நொய் நொய் மாமா
யார
போச்சு கண்ணு உம்பல் போச்சு,
எங்கடா கை வைக்கிறதுக்கு?
கண்ணு ஓம்பலாச்சே.
வாடா இங்க, வாடா இங்க. இவள அடிக்கிற அடிக்கிறன்னு கேக்குறியே, பாத்தியா வாசல? பாத்தியா? பாத்தியா? நான் போட்ட பாத்தியா?
பாத்துட்டு
யாரு
தெய்வம்.
பாத்தியா? தார தாரியா தார தாரியா எப்படி கிடக்குது பாரு பையா. இப்படி இருந்தா அவளை கொஞ்சுவாங்களா? ஏண்டிய வீட்டை பெருக்க தெரியாது, வீட்டை பெருக்க தெரியுமா தெரியாதா?
அம்மா அம்மா இருமா, அராஜகத்தால சாதிக்காத, அன்பால சாதிமா.
ஒரு சாணம் தெளிக்க தெரியாது.
குழந்தை பெத்த ஆத்தா இருந்தா கத்து தர மாட்டேன்.
இங்கயா ஆத்தா, இங்க இருக்கிற ஆத்தா யாரா கைய போய் போய் ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
பின்னாடி அவன் அவனும் வச்சுக்கிறான்.
எங்க வச்சா? எப்ப பார்த்தேன்? இந்த டைம்ல பார்த்தேன், இந்த நேரத்துல பார்த்தேன், எந்த இடத்த பார்த்தேன்?
இல்ல நல்ல நெல் ஐம்பது உள்ள வாங்கி போய் கொடுத்துருங்க. சரி, எப்படி பெருக்கணும் காட்டு.
டேய் எப்படி தெரியுமா பெருக்கணும்? குடுறா இங்க. அது மட்டுமா? எடுத்துட்டு வாடா சாண சட்டிய, எடுத்துட்டு வாடா.
அது தம்மா தேடி நடக்கிறான். ரொம்ப டைம் பண்ணுடா. அம்மா வேலைக்காரன் உள்ள வந்துக்கிறாங்க.
அப்படியா? சரி வாடா. எப்படி பெருக்காம நான் காமிக்கிட்டு இங்க வாடா. எப்படி தெரியுமா? டேய் பெருகிறேன்னா என்ன பார்த்தா கத்துக்கணும். ஏன்னா நான் எப்ப தொடப்ப புடிச்சு காலையில பெருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு கவுன்சிலரு அனைவருமே எனக்காக எதிர்பார்ப்பாங்கடா. தலைவர் கூட வருவாரா பையா? அனைவருமே வருவாங்க.
ஸ்ரீதர் மாமா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா நீ வந்து ஆடுறதுக்கு எடுத்தாந்து குட்டிருப்பாரு பாரு.
இருந்திருந்தா ஆடுறதுக்கு என்னத்த
பணத்தெடுத்து எப்படியா
தெளிவா சொல்ற பொட்டே டாவரே.
எப்படியா நல்ல பேர் அந்த கம்பெனிக்கு வந்து
சரிடா, எப்படி தெரியுமா பெருக்கணும் சொல்லட்டுமா? டேய் வந்துருச்சா?
அது வந்துச்சு பாரு எப்படியா.
என்னடா
எம்மா கெரோட்டு கோயம்பு சட்டிம்மா, தெருவோட்டு கோயம்பு இல்ல, தெருவோட்டு கோயம்பு சுண்ட தீய வச்சுக்கிறாங்க.
எடுத்துட்டு வராங்க பாரு.
என்னம்மா உன் சட்டி இவ்வளோ கரியல்ல இருக்குது?
யார் சட்டியா அது?
தெருவோட்டு அது என்ன பிசுப்பு கூட அதுலேயே இருக்குது. அம்மா யாரும் விட்டு சட்டியோ
எங்க ஊத்துற?
சப்ப வரலடிக்க எப்படியா கூடியா
உனக்கு கூட வரல,
சாணி கறிக்கவா?
நான் கரைச்சிக்கிறேன். வரவா வாணா.
நான் கட்சி வச்சுட்டு போறேன். இது கட்சி வைக்கிறேன்.
சரிடா.
சாணியில உப்புக்கு தான் பார்த்தேன்.
ஐயோ ஐயோ கடவுளே, என்னடா பண்ற?
சரி சரி, எப்படி தெரிவிக்கணும்?
ஏண்டா எப்படி தெரியுமா? முதல்ல பெருக்கணும். எப்படி தெரியுமா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா
சவுத்தோரம் தண்ணி கட்டி கொத்தனாரி சிக்கி வச்சுக்கிறேன். கத்துக்கோ கத்துக்கோ.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி ஒத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா அத்தான பார்த்து அசந்த போய் நின்னாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா மயிலாட வந்தாளா. வாடா, நான் தெளிச்சதை பாத்தியா?
என்ன என்ன தாத்தா தடிங்கிற
அது எம்மோ வந்து அது பள்ளி ஈடு கிளப்பிடுது பாரு. அது என்ன பார்த்து தேவடி அனுப்புறா.
குழந்தைங்களை நம்பாத, அவனா குழந்தை உனக்கே குழந்தை கொடுத்துருவான்.
ஏன் டேய்
கரெக்டாக சொன்னான். அவன் கொடுப்பானா?
பாத்தியா நான் எப்படி தெளிச்சேன்னு பாத்தியா?
கேட்டுக்கம்மா, அம்மா வீட்டுல சாரி தெளிக்கிறீங்களா? தேவையான பார்த்து கத்துக்குங்க.
ஏய்
செத்தாட கட்டிக்கிட்டு
அது மட்டுமா பையா, பாத்தியா? தானம் தெளிச்சுட்டேன்.
பாத்தி கத்துக்கினியா?
கத்துக்கினாடியா?
வாய்
ஐயோ எப்படி நிக்கிறா பாரு. அப்ப கூட நாம பேசினுக்கிறோம்.
வாய் தருமா
இல்ல நாம பேசினுக்கிறோம். நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு அப்படியோ நிக்கிற பாரு. வாயை திறந்தா என்ன ஐயோ எப்படி நிக்கிற பாரு. அப்ப கொடுத்தான்
ஒதுடி தேடி அவன் ஒதுடி ஒதுடி
யாருடா யாரு சொல்ற? குத்துற அப்படியே நானும்.
போடும்.
சரிடா, அதெல்லாம் போகட்டும். அது மட்டும் கிடையாது, நான் அரண்மனையில பெரிய தோட்டுக்குது பாரு. எங்க ஆத்தா விடுறது குத்தாமிச்சாங்க பாரு.
உங்க அம்மா வீட்டு யானை மேல குதிரை மேல
ஆமாடா, என்னடா அடிக்கடி டச் பண்ணிட்டே இருக்கேன்.
துணிக்கு அந்த யாடா இப்படி அலைஞ்சு நடக்கிறீங்க?
வாயிலே போடு, வாயில போடுற, வாயில போடு.
பெரிய தொட்டி.
ஆமாண்டா, எங்க அம்மா வீட்டுல இருந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க பாத்தியா? அந்த தொட்டி நூறு குடம் தண்ணி பிடிக்கும்.
உன் தொட்டியா?
ஆமாண்டா,
நூறு பேர் தான் தண்ணி பிடிக்குது.
நூறு குடம் தண்ணி பிடிக்குது அம்மா தொட்டி, நூறு குடம் தண்ணி பிடிக்கும்.
ஓட்டியா போலாது கேட்டேன்.
அந்த தொட்டில தொகரபர் பத்மாவதி என் சக்காலத்தி அந்த வேலை ஒழுங்கா செய்ய சொல்றான். தண்ணி எடுத்துட்டு வந்து அஞ்சு நிமிஷத்துல அந்த தொட்டி ஃபுல் பண்ணட்டா.
கடவுளே, நூறு குடம் தண்ணி ஊத்தணுமா?
என்ன
அதுவும் அஞ்சே நிமிஷத்துல ரொப்பணுமா?
அஞ்சே நிமிஷத்துல ரொப்பணும்.
மோட்டர்ல குடிச்சா கூட அஞ்சு நிமிஷத்துல ரொம்பாது. ஏன் அந்த தேவையில நான் பேசி நடக்கிறேன்?
எடுத்துட்டு வாடா குடத்தை, எடுத்துட்டு வா.
எட்டாவது
எடுத்து முன்ன வாடா. என்னடா யாரு கொடுத்தார? நான் கொடுக்கணுமா? நான் கொடுக்கணுமாடா? குடத்தை எடுத்துக்கினியா? இங்க பாரு, நான் இப்ப போயிட்டு வருவேன். அரண்மனையில போயிட்டு வரத்துக்குள்ள அஞ்சே நிமிஷத்துல அவ்வளவு பேர் தொட்டிய நீ ரொப்பணும், சரியா? அதுல ஒரு குடம் கூட குறைஞ்சிச்சு மகளை உயிரோட விட மாட்டேன். நான் போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரட்டுமா? புறப்படுறேன்.
போ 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 சொல்றேன் போ. நாலு எறும்பு இல்ல எப்படி ஆட்டு போற பத்தியா? வாமா, ஒரு குடமா ரெண்டு குடமா நூறு குடம் தண்ணி. வேலை ஆட்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. பாவி அவளெல்லாம் வேலை வாங்கக்கூடாத. யாரு பெத்த பொண்ணும் இப்படி ஏமா அந்த பாவி அந்த கஷ்டப்படுற. நான் இந்த பாவி நான் உன்னை எப்படித்தான் காப்பாத்தணும்?
அப்பா, நூறு குடம் தண்ணி நான் ஒரு வழியே ஊத்தணுமா? உதவிக்கு கூட எந்த ஒரு வேலையாட்களும் வரக்கூடாதா? அப்பா, அவதான் மனசாட்சியே இல்லாத இப்படி எல்லாம் பேசிட்டு போறாளே, அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியப்பா?
நான் எங்கிருந்துமா தட்டுறது? வந்ததுல இருந்து அந்த பாவி தான் தட்டிட்டு இருக்கிறான். பாவம்மா, எடுத்துட்டு வா. இல்லைன்னா அந்த பாவிதே வந்து தட்டியா.
என்னடி டேய், அவ தண்ணி ஊத்துறல கேள்றா.
நான் தொட்டி போய் பார்த்துட்டு வரேன். உட்காரு நீ உட்காரு.
உண்மையாக வா, நீ பாத்துட்டு வாடா. போடா போடா டக்குன்னு.
ஆ தொட்டிய ரொம்ப போய்க்குது.
தொட்டி என்னடா சொல்ற?
நான் பார்த்தேன்.
டேய் உண்மையா சொல்ற? எப்படிடா ஊத்திருப்பா இவ? இவ எப்படி ஊத்திருப்பா? எப்படி ஊத்துற?
அம்மா, தொண்ணூத்தி ஒன்பது கூட ஊத்தினேன், தொட்டி நிரம்பி விட்டது.
என்னது தொண்ணூத்தி ஒன்பது குடமா? தொட்டி ரொம்பிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா, மிச்சம் ஒரு குடம் தண்ணி இருக்கு, அது எங்க ஊத்துறேன்னு சொல்லுங்க, நான் ஊத்திட்டு போயிடுறேன்.
இந்த ஒரு குடம் தண்ணியா இவன் தலையில ஊத்து.
ஆ.
தலையில ஊத்த வரத்த பாத்தியா? தலையில ஊத்த வரத்த தைரியம் எங்க எங்க வரும்? எங்க வரும் உனக்கு? பாத்தியாடா எவ்வளவு ஒரு ஆளு இருந்தா அவ உன் மேல தண்ணி ஊத்த வருவா. சரிடா, அதெல்லாம் போகட்டும். தண்ணி ஊத்த ஊத்தப்பட்டே இருக்கட்டும்டா. என்ன என்னடா எதுக்கு வாயை மூட்டுக்கிற?
அம்மா, அம்மா அடிச்சு அடிச்சு பசி எடுத்துக்கிச்சு. அம்மாக்கு சாப்பாடு செஞ்சு வைப்போம்.
போடியே இங்க பாரு, வகை வகையா செஞ்சு வைக்கணும். அதுல ஏதாச்சும் குறை இருந்துச்சு மகளை கொன்னுடுவேன் நானு.
அந்த எட்டி கோட்டை துவையல் செஞ்சு வை, அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னது?
அந்த எட்டி கோட்டை துவையலுமா, எட்டி கோட்டையாருல அந்த துவையல்.
ஆ ஏய் சரி வாடா. ஆமா, அவ சமைக்க போயிட்டா.
அம்மா அம்மா அடி அடிச்சு.
ஆமா,
ஒரே பொண்ணு பத்மாவதி, குழந்தைய ஆக்கிறதுக்கு உள்ள அமைச்சிருக்கிற.
ஆமாடா, உண்மைதானே.
குழந்தை ஆக்கிறதுக்கு போய்க்குது.
ஆமா
நம்ம ரெண்டு பேரும் இங்க நிக்கிறோம்.
உண்மைதான்.
குழந்தை ஆக்க போச்ச, நம்ம
என்னது என்னதுடா?
உக்காந்து சாப்பிடலாம், உக்காந்து சாப்பிடலாம்.
டேய்
ஆகுனா உக்காந்து சாப்பிடலாம்.
எதுவா இருந்தாலும் தெளிவா பேசு. நீ பேச கூட வார்த்தைகள் அனைத்துமே தவறாக தாண்டா உள்ளது. அது மட்டும் கிடைக்காதுடா. சரிடா, இப்ப என்ன செய்ய வேண்டும்?
மலர்வனம்
ஆமாண்டா, பத்மாவதி கூட்டிக்கிட்டு போயிட்டு மலர் வனத்துக்கு சென்று அங்க பெரிய மலக்குது பாரு, அந்த மலை மேல நிக்க வச்சு அங்க இருந்து அந்த என் சக்காலத்திய கீழே தள்ளி சாவடிக்க போறேன் நானு.
கீழே செய்தி தேவடியா செய்.
ஆமா, அவ இருந்து என்னத்துக்குடா புண்ணியம்? எதுக்கு புண்ணியம்? சோத்துக்கு தெண்ட பூமிக்கு பாரண்டா அவ.
ஒரு ஒரு நாளா உங்ககிட்ட உத வாங்கி சாவரத்தை விட ஒரே நாள் துக்கம்.
விட
அந்த குழந்தைய மலம் இருந்து தள்ளி சாவடிச்சிரு.
சாவடிக்கு தான்டா போறேன்.
அந்த பத்மாவதி கூட சேர்ந்து நானும் செத்து போறேன்.
நீயா
நீ ஒரே ஆளு இந்த நேரு நகர்ல நல்லா அறியாத பசங்களா பார்த்து நல்லா குச்சி அடிச்சுக்கின்னு
பாத்து என்னடா வலிக்குதுடா?
மெதுவா
ஆமாடா. சரி, இப்ப எங்க செல்ல வேண்டும்? மலர்வன செல்ல வேண்டும். ஏடி பத்மாவதி,
என்ன
பத்மாவதி இங்க வாமா. பத்மாவதி இங்க வா வா வாமா, செல்லல்ல வாமா, உட்காரு வா, உட்காரு
என்ன தலைவர்னா சுட வச்சு வச்சு தான் ரொம்ப கூலிங் ஆகிடும்.
இல்ல வேண்டாம்மா,
ஏன் அது
உட்காருமா.
வேண்டாம்மா,
அம்மா சொல்றல்ல,
வச்சு சுட வச்சு கொஞ்ச நேரம் வச்சுட்டா சப்புன்னு கூலிங் ஆகிடும்.
அம்மா அடிச்சுட்டுன்னு கோவமா?
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா
அம் இல்லையா?
இல்லம்மா.
ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு.
இங்க பா,
அது பனி பெய்யுது அதனால
என்ன பண்ற?
ஏய், உடம்பு பெரிய பண்றேன்.
வாய மூடுற, வாய மூடு, போடா உள்ள போடா. எங்க பாருடி பத்மாதி, இப்போது நாம் இருவரும் எங்க செல்ல வேண்டும். உன்னை அடிக்கடி அடித்து உதை சித்திரவதை செய்யறேன்.
ரோஹித் இவன் தம்பி மாரி இல்லை அவன் வாயத்துக்கு பேசுறான் மங்கா.
அதுல நாம் இருவருமே இப்போது சந்தோஷமா மலர்வனம் போகணும். புறப்படலாமா?
அம்மா, மலர் வனத்துக்கு வந்துட்டோம்.
ஆ ஆ
அதோ பார்த்தா என் மலர்,
ஆமாண்டா,
வாய்த்து அதான் கொஞ்சம்
அழகான ரோஜா மலர்
உண்மைதானே.
மூஞ்சி குப்புன்னு கொஞ்சம்
நல்லா இருக்குதா?
ஐயோ எவ்வளவு அழகா இருக்குது பத்மாவதி.
சப்பையா தம்பி
பார்த்தாயா, அம்மாக்கு அந்த மலர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
தோன்றது எல்லாம்
ஆதலால அம்மா நான் இப்போது மலரை பறிக்க போறேனே.
அப்படியேதான்.
ஐயோ, என்னம்மா பண்றீங்க?
மாசா மாசா ஆ
என்னம்மா
அந்த அழகிய மலர் உங்களுக்கு வேண்டுமா?
மாசா அதான்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அம்மா,
அவன் வயசு தான்.
என்ன?
அந்த அழகிய மலரை தான் நீங்க பார்த்தீங்க.
நாலஞ்சு நாள்
ஆமா.
கீழே பாருங்கம்மா,
ஐயோ
ஆ ஐயோ,
பாழடைஞ்ச கிணறு இருக்கு.
உண்மைதானே.
நீங்கள் மலர் பறிக்கும் சமயத்துல தவறு கீழே விழுந்துட்டீங்கன்னா
சமயத்துல ஐயோ
எந்த ஒரு மாநிலம்
உங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன யாரும்மா பார்த்துப்பாங்க?
ஐயோ பத்மாவதி, அப்படிலாம் நினைக்காதம்மா.
அதனால உங்களுக்கு மலர் தானே வேணும், நான் பறிச்சு தரேன்.
ஆமா சரிம்மா, ஆகட்டும். சீக்கிரமா பாத்துமா, பாத்து பாத்து. இந்தாம்மா, பாத்து பாத்துமா, பாத்து.
கேமரா வச்சுருக்காங்க.
இவளை விடவே கூடாது, இப்பயே தள்ள போறேன்.
லைட் வைக்கிறேன், லைட் எரியுது.
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவர் பெற்றெடுத்த நாட்டு இளவரசர் சிவமணி இறந்து பிணக்கோலத்தில் இருக்கிறார்.
விடாடா.
இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ நாட்டில் பேர் பாதி ராஜ்யமும் ரூபாய் பத்து லட்சமும் வழங்கப்படும்.
ஐயோ பத்மாவதி, வா வா, இறங்குமா. ஐயோ பாத்தியா? ஐயோ பாம்பு இருக்குமா? உனக்கு எதுனா ஒண்ணு ஆச்சுன்னா என்னால தாங்க முடியுமா? அந்த மலர் எனக்கு வேணாமா. வா, நீ புறப்படு, நீ வாமா, நீ வாமா, நீ புறப்படு.
டைம் நம்பிங்க.
ஏய் வாடா.
ஆ நாலு மணி. நாலு தான், நாலு தான்.
கேட்டியா? கேட்டியாடா?
ம்.
சாவடிக்கிறேன். என்ன நான் லேட்டாகுமா? நோ, என்ன?
உன்னை கட் பண்ணவா?